ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்டில் படுதோல்வி அடைந்துள்ள விராட் கோலி தலைமையிலான இந்திய அணிக்கு Sachin Tendulkar அறிவுரை கூறியுள்ளார். அதில் அவர் கூறியதாவது: ஒரு தோல்வி தொடரை முடிவு செய்யாது. நாம் தொடரை இழக்கவில்லை. ஒரு தோல்வியால் நாம் மீண்டு வர முடியாது என்ற அர்த்தமல்ல. இந்த தோல்வி தொடரின் ஒரு பகுதிதான். இந்திய அணியின் உத்வேகம் பற்றி எனக்கு தெரியும். அவர்கள் மீண்டு வருவார்கள். அதை ஆஸ்திரேலிய அணியும் அறியும். இந்திய அணி எழுச்சி பெற்று சிறப்பான ஆட்டத்தை கொடுக்கும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை என்று அவர் கூறினார். மேலும் சச்சினை தொடர்ந்து முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஹர்பஜன் சிங்கும் இதற்கு கருத்து தெரிவித்துள்ளார். ஆட்டத்தின் முதல் ஓவரிலிருந்தே பந்து டேர்ன் ஆகும் வகையில் ஆடுகளம் தயார் செய்யப்பட்டிருந்தது. இதைவிட டெஸ்ட் போட்டிக்கான உண்மையான ஆடுகளத்தில் ஆஸ்திரேலிய சுழற்பந்து வீச்சாளர் ஓகீஃபே எப்படி பந்து வீசுகிறார் என்பதை பார்க்க விரும்புகிறேன். நேர்மையாக சொல்ல வேண்டுமென்றால் இது ஒரு ஆடுகளம் கிடையாது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கடைசி நாளான ஐந்தாவது நாள் வரை செல்ல வேண்டும். எந்த ஒரு பந்து வீச்சாளரும் இதில் பந்து வீசி விக்கெட்டுகளை வீழ்த்தும் வகையில் உள்ளான இந்த ஆடுகளத்தில் பேட்ஸ்மேன்களால் விளையாட முடியாது. நான் நூறு டெஸ்டிற்கு மேல் விளையாடியுள்ளேன். ஒவ்வொரு விக்கெட்டையும் வீழ்த்த நான் எவ்வளவு விடாமுயற்சி எடுத்திருப்பேன் என்பது எனக்கு தெரியும். இதுபோன்ற ஆடுகளத்தை தயார் செய்யும் பொழுது எதிரணிக்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறோம் என்று அவர் கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.